நிறைய பேருக்கு ஊசியெல்லாம் போட்டாங்க. என்னெல்லாம் கொட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்னு தெரியல, அந்த மாதிரி நடந்தது.
gouthamkarthik pugal அவங்க கூட நடிச்ச அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க சார்.
அவரும் கார்த்திக்கும் சரி புகழும் சரி பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவாங்க. டாட்டா உங்கள் ஆசீர்வாதம் வேணும், உன்னை விட நீங்கள் நல்லா இருப்பீங்கப்பா, நீங்கள் வசதியாக இருக்கிறீங்க, நாங்கள்லாம் வேற மாதிரி கிராமத்தில் இருந்து வந்தோம். ஆனால் இப்போ தான் தெரியுது கிராமத்து கூட தான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. இல்லை எல்லாரும் இப்போ தான் சிறுதானியத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பார் கௌதம் கார்த்திக்கெல்லாம். இந்த தேனி விரட்டின சம்பவம்லாம் பற்றி பேசும்போது அப்போ தேன் எடுக்கிறத பற்றிலாம் பேசுவோம். நான் சொல்லுவேன், நான் வந்து எங்கள் வாத்தியார் வீட்டில் ஆசிரியர் இருந்தார் மரிய சுசைன்னு. அப்போ அந்த அந்த காலத்தில் வந்து ஆசிரியர் பெற்றோர் சங்கம்னு இருக்கும்.
ம்.
எப்போயாவது இந்த முச்சந்தியில் ஒரு நாடகம் மாதிரி போடுவாங்க. அப்போ இந்த வில்லு பாட்டு இருக்கும். நான் என்னை வந்து ஆமாஞ்சாமி போடுறது அந்த கேரக்டர் போடுறது மரிய சுசைன் வாத்தியார். அப்போ தான் நான் நடித்தது. ஹைஸ்கூல்லாம் நடிக்கலை. அப்புறம் ஆஃபீஸில் அந்த ஓரம் நாடகம் நடித்தது தான். அப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு தான் படமெல்லாம் நடிக்க ஆரம்பிச்சது. அந்த மாதிரி அப்படி அந்த தேனி அவர் வீட்டில் தேனி இருக்கும், then koodu நிறையா இருக்கும். அப்போ தேனெல்லாம் எடுத்து அப்போ இந்த அமெரிக்காவில் வந்து ஏதோ பவுடர் கொடுப்பாங்களாம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு. அந்த பவுடரை தேனில் போட்டு நாங்கள்லாம் சாப்பிடுவோம்.
ம்.
ஃப்ரீயாக விட்டுருவார் அவர், அந்த வாத்தியார். அவர் தான் என்னை சினிமாவுக்கெல்லாம் கூப்பிட்டு போவார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான் இந்த வயசுக்கு சம வயசை விட என்னோட வயசு அதிகமானவங்க கூடயும் எப்படியோ பழகிருக்கேன், எனக்கே தெரியாமல். நண்பர்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் இந்த ஆரம்ப பழக்கம் வந்து அவங்க மூலம் தான் இருந்திருக்கு. அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அப்போ தான் சொல்லுவார், எங்கள் ஊர்ல எல்லாம் தேன் எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும், அது சீவிட்டு உள்ளே வச்சா அப்படியே சுற்றுனா வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த மலையில் தேன் எடுக்கிறதுக்காக போவோம். போகும்போது தேன் koodu எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது அது பொந்துல தான் இருக்கும். அதனால அந்த மலை பாதையில் அந்த எல்லோவாக பொட்டு பொட்டாக தெரிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணியே போவோம். போனால் ஒரு இடத்துல வந்து ஈ வந்து சர் சர் சர்னு விருட்டு விருட்டுன்னு போய்கிட்டு இருக்கும். பார்த்தா அங்கே ஒரு பொந்து இருக்கும். உடனே அந்த பொந்துக்குள்ளே என்ன பண்ணுவான், தம் அடிக்கிறவன் புகை எடுத்து அதை அடி ஒன்று ஊதுவான். ஊதுன உடனே அது விலகிக்கிடும். உடனே தட்டு எடுப்பாங்க. ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டு வருவோம். அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறோம். அப்போ இவர் gouthamkarthik சொன்னார், சார் நான் வந்து ooty யில் இருந்தாங்க, அங்கே அந்த காட்டில் வசிக்கிறவங்கெல்லாம் எடுக்கிறது வித்தியாசமாக இருந்தது சார். தேன் இடம் மேலே இருக்கும், இங்கேருந்து ஒரு இதை வந்து அப்படி அடிப்பாங்க. அடித்த உடனே அது வந்து அதில் உள்ளே பாஞ்சு நிற்கும். அதுலேருந்து ஒரு கயிறு மாதிரி ஒன்று வரும், கீழே டப்பா வச்சுருவாங்க. வச்ச உடனே காலையில் வச்சுட்டு போனோன்னா ஈவினிங் எல்லாம் அதுலேயே வந்து கொட்டிடும். அந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அதுக்கு சொல்கிறேன், சரி அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் சொல்கிறாங்க.
புரியுது.
அதில் புகழ்லாம் ரொம்ப கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து வந்தார். அந்த விஜய் டிவியில் வர்றதுக்குள்ளே பெரும்பாடு ஆகிப்போச்சு எனக்கு. முதல் தடவை நான் வந்திருக்கணும்.
ம்.
அப்போ வந்து நான் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி மெக்கானிக் ஷாப்லாம் ஒர்க் பண்ணாதான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டாங்க. ஏ பொதுவாக வயசானவங்ககிட்ட பேச மாட்டாங்கம்பாங்க, என்கிட்ட போட்டி போட்டு பேசியிருக்கிறாங்க.
ஆமா.
எனக்கு அதான் ஆச்சரியம். நல்லா பொழுது போச்சுங்க. ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ, இந்த மாதிரி இடத்துக்கு போனால் எல்லாரும் பலருடைய அனுபவங்களை சொல்கிறாங்க.
ம்.
ஒரு நண்பர் சொன்னார், கரிகாலன்னு, சார் நான் நடிக்க வரும்போது நான் வந்து platform த்தில் படுத்திருப்பேன் சார். எல்லாரும் தூங்கி எழுந்திருக்க முன்னாடியே நான் எழுந்திரிச்சு அந்த கார்பரேஷன் பார்க்கில் இருக்கிற டாய்லெட்டுக்கு போயிட்டு அந்த platform த்தில் இருக்கிற பைப்பில் தண்ணி அடித்து இந்த மாதிரிலாம் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தேன் சார் அப்படின்னு அவங்களாம் சொல்லும்போது, பரவாயில்ல நம்ம ரயில் பார்க்க தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படல, நம்மளை வந்து சொகுசாக தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சேன். அதுக்கு எங்கள் அண்ணனுடைய பங்களிப்பு தான் பேசு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் படம் பண்ண பிறந்தாங்க. அங்கங்கே பார்த்துட்டு எனக்கு அப்போவே சில ஒரு படம் வந்து ரத்த சாட்சின்னு ஒரு படம், அது ஆன்லைனில் வந்து அதில் வந்து ஒரு சாராயம் காய்ச்சுற பெரிய நைட்டெல்லாம் சாராயம் காய்ச்சுவான், ஆஃப் ட்ரையர் போட்டுட்டு அந்த ரவுடிங்க டவுசர் போட்டுருவாங்கள்ல அது மாதிரி போட்டுட்டு செய்வாங்க. பகலில் பெரிய மனுஷனாக இருப்பார். அந்த டைரக்டர் நல்லா பண்ணிட்டீங்க சார். இன்னொரு படம் வாய்ப்பு வந்தது. படம் வர்றதுக்கு முன்னாடியே அதை நடிக்கிறதை பார்த்து சில பேர் ரெக்கமெண்ட் பண்ணுது. அது வந்து vimal உக்கு தாத்தாவை நடிப்பேன். அந்த ஹீரோ ஹீரோயின் அவங்க கூடயே தான் சீன் இருக்கும், ஹாஸ்பிட்டல் சீனு. அதை அந்த டைரக்டர் சொன்னார், மைக்கேல் ராஜன் பேர். அவர் வந்து தாத்தா இந்த படம் வந்துட்டுனா நீங்கள் வந்து ம் அப்படின்னு இருக்காரு. இல்லை சார் படம் நல்லா வந்துட்டா எனக்கு நீங்களே வாய்ப்பு கொடுத்தா போதும் சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் படத்தை பார்த்துட்டு படம் எடுக்கிற ஒரு நண்பர்கிட்ட, கூடுங்கிற படம் எடுக்கிற நண்பர்கிட்ட கண்ணன் ஒருத்தர், அவர் எனக்கு தெரியாதவர், படம் பார்த்து இந்த தாத்தாவை நம்ம படத்தில் போடுவோம் அப்படின்னு சொல்லி கூடுன்னு ஒரு படம், அதில் குருவி தாத்தான்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஷெடியூல் முடிஞ்சிருக்குது. இதில் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, நான் சின்ன வயசில் நடித்ததெல்லாம் நடந்தது. இதில் வந்து பாடுற மாதிரியும் ஆடுற மாதிரியும் சீன் வச்சுருக்கிறாங்க ஹீரோ கூட. ஒரு குழந்தைக்கு பேர் சுட்டு விழா, அதில் வந்து நான் வந்து பாடுற மாதிரி அவங்க யூடியூப் சேனல் உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் வச்சு நீட்டிக்கிட்டு பாடுறது பேசுறதுலாம் எடுப்பார். அந்த kathirvan ஒரு ஹீரோ, அவர் கூட நடிச்சிருக்கேன்.
நாடகத்துறைக்குள்ள நீங்க எப்படி சார் வந்தீங்க?
எங்கள் அண்ணன் வந்து நாடகம்லாம் நடிப்பார். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஃபேமிலிக்கு வந்து எல்லாரும் நாடகம் போய் பார்ப்போம். balachandran சார் குரூப்பில் தான் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து இந்த complimentary டிக்கெட்டு கிடைக்காது, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
எனக்கும் எங்கள் அண்ணியோட அண்ணனுக்கும் கொடுக்க மாட்டாங்க. என்னடா நமக்கு வந்து இந்த complimentary டிக்கெட் கொடுக்கலையே, நம்மளும் இந்த அண்ணாமலை மன்றத்தில் எப்படியாவது நடிக்கணும். காமெடி டிக்கெட்னா இலவச இலவச டிக்கெட்.
complimentary டிக்கெட்.
அந்த இலவச டிக்கெட்டு பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்போல்லாம் நாடகம் பார்க்கறதுக்கு ஃபுல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து நாடகம் பார்ப்பாங்க. balachandran நாடகம் போடும் போதெல்லாம் அவ்வளோ பேர் பார்ப்பாங்க. அப்போ வந்து balachandran நாடகம் இருக்கும், cho நாடகம் இருக்கும், R S Manohar, T K S brothers, இப்படி நிறையா நடிகர்கள்லாம் நாடகம் போடுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் பார்த்து பார்க்கும்போது எனக்கு அந்த இலவச டிக்கெட் கொடுக்கல அப்படிங்கிறதுனால என் மனசுக்குள்ளே நம்மளும் எப்படியாவது இந்த ஸ்டேஜில் நம்ம நடிக்கணும், அவன் நம்மளை பார்க்கறதுக்கு இலவச டிக்கெட் கிடைக்காம அலையணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு வெறி இருந்தது எனக்கு.
ஓகே. ம்.
இந்த நாடகத்துக்கு பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி இந்த ஹைகோர்ட்லாம் அப்போ வந்து காம்பவுண்ட் வால் இருக்காது. நான் வந்து சென்னை வண்ணாரப்பேட்டையில் இருந்தேன்.
ம்.
நாங்கள் ஒரு குரூப்பாக கொஞ்சம் பேர் எப்படியாவது நம்ம ஒரு நாடகம் போடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணனோட மைத்துனர் இருக்கிறார் ஜெயராஜன், அவர் கொஞ்சம் எழுதுவார், காதியில் வேலை செஞ்சவர்.
Okay sir. ம், ம்.
நாங்கள் பொழுதுபோக்காக அந்த ஹைகோர்ட்டில் போய் அவர் எழுதிட்டு வருவார்.
ம்.
நாங்கள் வந்து அந்த புலவரில் நின்றுட்டு அந்த ஒரு காடு மாதிரி செடிகள்லாம் நிறையா இருக்கும். அந்த செடிகளை ஆடியன்ஸை நினச்சிக்கிட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். இப்படியே பொழுது போய்கிட்டே இருந்தது.
Okay.
அப்புறம் ஆமாம் போய்கிட்டு இருந்தது. அந்த மாதிரி சமயத்தில் பல்லவன் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை, அந்த டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்யும்போது அங்கே ஒரு நண்பர் சில்வஸ்டர் தாமஸ்ன்னு இருந்தார். அவங்க வந்து இந்த பார்ஸ் நான் ஓரங்க நாடகம் போடுவாங்க, வருஷத்துக்கு ஒருக்கா போட்டி நாடகம்லாம் நடக்கும்.
Okay.
அவர் தாம்பரம் குரூப்புக்கு அவர் வந்து ஒரு இன்சார்ஜாக இருந்தார். Y C young Christian workers association இருக்கும். அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு நாடகம் போடுவாங்க. அதில் அவர் டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணதுனால என்ன சொல்ல, நீ நடிக்கிறியா அப்படின்னாங்க. நான் நடிப்பேன், ஆனால் உங்களுக்கு பிடிக்குதோ இல்லை ஆடியன்ஸுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் தெரியாது, நீங்கள் நடிக்க சொன்னால் நடிக்கிறேன், உங்கள் தலையெழுத்து ரசிங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த நாடகம் போய் பண்ணோம். ஓரங்க நாடகம் ஒன்றித்த உள்ளங்கள்னு தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜ் பக்கத்தில் ஒரு ஸ்டேஜு, அங்கே தான் நாடகம் போட்டாங்க.
Okay.
போட்டால் தெரியாதனமாக எனக்கு வந்து செகண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறது ஒரே கலட்டா வேறு நடந்தது, எப்படி எங்கள் ஆளுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி.
Okay sir. ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி தான் நமக்கு செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
ஆ.
அதுலேருந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமாகி போச்சுது. அந்த மாதிரி
அதாவது சார் முதல் நாடகத்திலே இரண்டாவது பிரைஸா சார்?
அதில் ஒரு வில்லன் ரோல் மாதிரி இருக்கும். கடைசியில் ஹீரோவை காப்பாற்றலாம், காப்பாற்றிட்டு சோகமாக படுத்துக்கிட்டே ஒரு சீன் பேசணும்.
ஓகே. ஆ.
எப்படியோ பேசினா அவங்களுக்கு பிடிச்சி போச்சு பிறகு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ஸ்டேஜில் உள்ளே போகும்போது எனக்கு அப்படியே ஜுரம் வந்த மாதிரி இருந்தது. எப்படிடா முதல்ல தைரியமாக தான் இருந்தது. ஆடியன்ஸ் பார்த்த உடனே ஒரு மாதிரி அது வேற வராது, டைலாக் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் மனப்பாடம் பண்ணியிருந்தோம்ல, அதனால கந்தர் சஷ்டி கவசம் சொல்கிற மாதிரி கட கடன்னு ஒரு மாதிரி பேசி முடிச்சாச்சு.
ஓகே. ஆமா.
பரி பரிசும் கொடுத்துட்டாங்க.
Okay sir.
இந்த ஒன்றித்த உள்ளங்கள் நாடகத்துக்காக ரிஹர்சல் தாம்பரத்தில் நடக்கும். நான் இருந்தது வந்து ட்ரிப்ளிகனில் விநாயகர் மென்ஷன்னு ஒரு ரூமு, தனி ரூமில் இருந்தேன்.
Okay sir. Okay sir.
ரிஹர்சலுக்கு போயிட்டு போனால் அன்னைக்கு ரொம்ப மழை பெஞ்சிச்சு.
ஆ.
மழை லேசாக தூரெல்லாம் விழுந்துக்கிட்டு இருந்தது. நான் சென்னைக்கு வர்றதுக்காக வேகமாக ஓடி வந்து, எங்களுக்கு பஸ்ஸில் பாஸ் இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சவங்க தான் நிறையா பேர் அதில் நடிச்சது.
ம்.
உடனே வெளியே வந்தவங்க டக்குன்னு ஒரு பஸ்ஸில் ஏறிட்டோம். அது வந்து வேகமாக போயிட்டு இருந்தது. சரி வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா வெளியில் பார்த்தா அப்போ தான் தெரியுது, அது வந்து நாங்கள் போகிற டைரக்ஷனுக்கு சென்னைக்கு வர்றதுக்கு பதிலாக அதுக்கு எதிர் திசையில் போயிட்டு இருந்தது.
ஆ.
உடனே சிங்கப்பெருமாள் கோயில்கிட்ட வந்துடுது. வந்தோடனே ஐயோ நம்ம இங்கே வந்துட்டோமாடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜாலியாக இறங்கி அப்புறம் Express பஸ்ல எல்லாம் ஏறி ஒரு வழியாக சென்னைக்கு வந்து சேர்ந்தோம்.
ம். Okay sir. ஆ.
அந்த மாதிரி இருக்கும். ஒரு தடவை என்ன ஆச்சுது, இந்த மழை பெஞ்சு புயல் காற்று மழையெல்லாம் அடித்து நாங்கள் ரிஹர்சல் பண்ண அந்த அந்த கூரை, ஒரு கூரை போட்டிருக்கும், கீழே தளம் இருக்கும், அது ஸ்கூல் நடக்கிற இடம். பசங்கள்லாம் அந்த சிமெண்ட் தரையில உட்காந்து அது அந்த இது ஃபுல்லாக அப்படியே கீழே விழுந்து கிடக்குது.
ஓகே.
பார்த்தா அது தேளெல்லாம் இருக்குது.
ம்.
ஐயோ நல்ல வேலைப்பா நம்ம வீட்டுக்கு போயிட்டோம், இங்கேயே படுத்திருந்தா எப்படி மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாருடைய டைலாகும் அவருக்கு தெரியும். பெரும்பாலும் லேடி artist இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஜென்ஸ் வச்சே கதை எழுதுவாங்க, அருமையாக இருக்கும்.
Okay sir.
ஃப்ரெண்டுக்கும் ஒருபடி மேலன்னு சொல்லலாம். வடிவேல் வந்தால் எப்படி சிரிப்பாங்க, அந்த மாதிரி சிரிப்பாங்க.
ம்.
இதயம் என்ன விலைன்னு ஒரு நாடகம், அதை எழுதினவர்கள் யாரு? நம்ம இப்போ விஜய் இருக்கார்ல, அவங்க அப்பா தான், சரி சந்திரசேகர். அருமையாக இருந்துச்சுப்பா அப்படி இப்படின்னு சொல்லி கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க.
ம்.
ஆரம்ப காலம் அவ்வளோ ஈஸியாக சபாவிலாம் நாடகம் பண்ண மாட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இயக்குனர் காரில் வந்தார், என்ன சார் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கதவை தந்து ஃபர்ஸ்ட் ஷர்ட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி படக்குன்னு உள்ள இழுத்து போட்டு உள்ளே போனார். ஆளே இல்லைடா, நீயே பண்றியா? நான் பண்றப்பா, அப்புறம் நீ தான் கஷ்டப்பட போற, ஆடியன்ஸ் வழக்கம் போல ஆடியன்ஸ் ஷர்ட் போடுவாங்க, கொடுங்கன்னா கொடுங்க, நான் பண்ணி பார்க்குறேன்.